நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் வந்து என்னை இங்கே சாட்சி அனுப்பாட்டினதுக்காண்டி கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இது என்னோட முதல் சாட்சி. நான் எங்கேயும் இது வரைக்கும் சாட்சி சொன்னதில்லை. என்னோடய வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. மூணு மாதம் வந்து வெளியிலே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருந்தோம். என்னானே தெரியல. அப்புறம் நான் வரவே மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அழுது வாங்க எங்கள் பாஸ்டர்கிட்ட போய் ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்துட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அன்றைக்கி இவருக்கும் தனியாக ஜெபம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனோம். அவர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அப்புறம் மறுநாள் வந்து அவங்களுக்கு டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி அவங்களுக்கு லேசாக ஒரு இது வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லி, ஒரு கிருமி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ரிசல்ட்டில் வந்துருச்சு. நான் சிஸ்டர்கிட்டையும் சொல்லிட்டு போனேன், சிஸ்டர் இந்த மாதிரி அவங்களுக்கு ரிசல்ட் வரப்போகுது, எங்களுக்காண்டி ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ நாமக்கல்லில் போய் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி மூணு மாதமாக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இருக்காங்க, வீட்டில் இருக்கார், வரல. அவர் நல்லா பரிபூர்ணமாக குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க எங்களுக்காண்டி. கர்த்தரை நீங்கள் சாட்சி அனுப்புனதுக்காண்டி அவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுறேன்.